ഇത് നെഞ്ചമാടി കൺമണി ഇങ്ങടിച്ച് വെമ്പതൊരു വീട് കട്ടി വെച്ച് വന്ന കൺമണി അത് വെട്ട വെളിയാച്ചു തടിക്കൺമണി എന്നാലും എണ്ണം മാറാതെ ഉന്ന ചേരാമൽ വാളാതെ ഉണച്ചാലും നനച്ചാലും സൊഹന്ത ഇത് നീ എം ഓ ഇത് നീ എടുക്കും നെഞ്ചമടി കൺമണി ഇങ്ങടിച്ച് വിമ്പു തേടിക്കൺമണി ഒരു വീട് കട്ടി വെച്ചു വന്ന കൺമണി അത് വെട്ടവേലിയാച്ചു തേടിക്കൺമണി അങ്ങേ ഓടി വരും എൻ കുറലേ நெஞ்சே கூறிடுவேன் உன்னிடமே இயற்கை என்னுடம்பை காயம் செய்தாய் எங்கே கூறிடுவேன் என் உயிரே நீ எந்தன் பாதி இதுதானே மீதி உணர்விட்டு போக முடியாதம்மா மறைந்தாலும் நான் மறு ஜென்மமே என்று தேடி வரும் சொந்த மீது கண்மணி அதை தள்ளி வீடு நியாயம் என்ன கண்மணி இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி இங்கு யார வெம்பு தேடி கண்மணி ஒரு வீடு கட்டி வச்சு வந்த கண்மணி அது வெட்டு வீடு ஆச்சு தேடி கண்மணி கங்கை ஆற்றுக்குள்ளே வெல்லமும் ஏன் இங்கு என்னிடத்தில் கோபமும் ஏன் சின்ன பூவுக்குள்ளே பூகம்பம் ஏன் உண்மை நீ அறிந்தால் துன்பமும் ஏன் மேகங்கள் மூடும் கருவானம் கூட காற்றுகள் வந்தால் தெளிவாகுமே பதில் தேவையா உயிர் தேவையா இசை பாலம் ஒன்று போடுகின்றேன் கண்மணி ஒரு ராகம் சொல்லி தேடுகின்றேன் கண்மணி கண்மணி இங்கு யாரடிச்சு வெம்புதடி கண்மணி ஒரு வீடு கட்டி வச்சு வந்த கண்மணி அது வெட்ட வேலையாச்சு கண்மணி என்ன ஆனாலும் எண்ணம் மாறாதே உன்ன சேராமல் உள்ளம் வாடாதே ും നനച്ചാലും സുഖന്താനീയ് ഇത് നീ എം നെഞ്ചമാടി കൺമണി ഇങ്ങടിച്ച് കൺമണി ഒരു വീട് കെട്ടി വെച്ചു വന്ന കൺമണി അത് വെട്ട വീടിയാച്ചു തടിക്കൺമണി